வணக்கம். இன்று தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினம். அவர் சமூக நீதி, சமத்துவம், மனித உரிமைக்காக தனது உயிரையே அர்ப்பணித்த வீரர். அவர் கல்வியில் சிறந்தவர், இராணுவத்தில் பணியாற்றியவர். அவர் அங்கு ஒழுக்கம், தைரியம், தன்னம்பிக்கை போன்ற பண்பாட்டுகளை கற்றுக்கொண்டார். சமுதாயத்தில் நடக்கும் சாதி வேற்றுமை, ஒடுக்குமுறைகள், அநீதிகள் அவற்றை மிகவும் பாதித்தனர். அதனால்தான் இராணுவ பணி விட்டு சமூக பணிக்கு தன்னை அர்ப்பணித்தார். அவர் அம்பேத்கர் அவர்களின் சிந்தனைகளில் ஈர்க்கப்பட்டார். சமூக நீதி போராட்டத்தில் முழுமையாக ஈடுபட்டார். சாதி ஒழிக்க வேண்டும், சமத்துவ நிலைநிறுத்த வேண்டும் என்பது அவரின் கனவு. ஒடுக்கப்பட்ட மக்களிடம் தைரியமும் கல்வியும் விதைத்தார். சமூக நீதி, நில உரிமை, கல்வி உரிமை போன்ற முக்கிய பிரச்சினை அவர் முன்னிருந்து செயல்பட்டார். இத்தகைய போராட்டத்தின் நடுவே அவர் 1957ஆம் ஆண்டு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். அவரது இறப்பு நம்முடைய சமூக வரலாற்றின் மிகப்பெரிய இழப்பு. இன்றும் அவர் விதைத்த சிந்தனை விதைகள் பல லட்சம் இளைஞர்கள் மனதில் உயிர்ப்புடன் வளர்கின்றன. இன்றைய தினத்தில் நாம் அனைவரும் உறுதி எடுப்போம், நீதிக்காக போராடுவோம், சமத்துவத்தை நிலைநிறுத்துவோம், தியாகியின் கனவை நினைவாக்குவோம். நன்றி, வணக்கம்.